Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dhana's Fusion. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான பதப்படுத்தப்பட்ட அரிசி மாவு வீட்டிலேயே எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மாவு வச்சு நம்ம kolukkattai, பூர்ண kolukkattai, அப்புறம் முறுக்கு, இந்த மாதிரி பலகாரம் செய்கிறதுக்கும் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இடியாப்பத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த மாவு தயாரிக்கிறதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி வந்து நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கணும். இதை வந்து கழுவுறதுக்காக ஒரு பவுலில் இப்போ போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சரிசி வந்து ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதில் அளவு பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து கை வச்சு நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கு அப்புறம் தான் நல்லா ஊற வச்சுக்கணும். அப்போ தான் வந்து மாவு வெள்ளையாக இருக்கும். இப்போ கழுவியாச்சு. ஒரு ஒன்றரை மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஊறி வந்திருக்குது அரிசி. இப்போ இதை வந்து தண்ணி இல்லாமல் சுத்தமாக நல்லா வடிச்சுக்கலாம். வடித்ததுக்கப்புறம் ஒரு வெள்ளை துணியை, இந்த மாதிரி காட்டன் துணியை பரப்பி வச்சுட்டு இது மேலே நம்ம அரிசியெல்லாம் இது மேலே பரப்பி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி எல்லாத்தையும் நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி கையில் எடுத்து நல்லா பரப்பி விடுங்க. இதை வந்து நல்லா நிழல்லையே நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இதெல்லாம் பதினஞ்சு நிமிஷம் நல்லா காயட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. கையில் கொஞ்சமாக எடுத்து பார்த்தா கையில் வந்து இப்படி ஒட்டுற மாதிரி வரணும். இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு காஞ்சால் போதும். இப்போ இந்த மாவு வந்து நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். மில்லில் அரைக்கிறதாலும் அரைச்சிக்கலாம். நம்ம கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சியில் அரைச்சிக்கலாம் இன்றைக்கி. பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சதை வந்து இந்த மாதிரி ஜல்லடையில் ஜலிச்சிக்கோங்க. ஏன்னா அதில் வந்து நைஸாக இருக்கும். அப்புறம் ஜலிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அடுத்த பேட்ச் போடுறப்ப இதையும் குரணையும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி இதே மாதிரி ஜல்லடை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மாவு வந்து இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த மாவு வந்து இதோடு கிடையாது, அடுத்தது இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. இந்த மாவு வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிக்க போகிறோம். அதுக்கு ஒரு வெள்ளை துணியில் இந்த மாதிரி எல்லா மாவையும் கொட்டிட்டு இந்த மாதிரி மூட்டையை கட்டிக்கிட்டு ஏதாச்சும் பின் இருந்தால் ந நடுவில் வச்சுருங்க. அப்போ தான் கொட்டாமல் இருக்கும். ஏற்கனவே நான் ஆவியில் தண்ணி வேக வச்சுட்டேன். இப்போ இந்த மூட்டையும் அரிசி மூட்டையும் வச்சுட்டு நல்லா வேக வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா திருச்சி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ வந்து இதை நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். கவனமாக எடுங்க, ஏன்னா இது சூடாக இருக்கும் பாத்திரமும் துணியும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் மாவெல்லாம் கெட்டி கெட்டியாக இருக்குது. இதை ஒரு பாத்திரத்தில் உடனே மாற்றிட்டு ஒரு ஸ்பூனோ இல்லை இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு இது எல்லாத்தையும் உடச்சி விட்டுருங்க. உடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் பார்க்கலாம் இதை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டாச்சு. இருந்தாலும் கொரோனா கொரோனையாக இருக்குது, இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் பார்க்கலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு மாவு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கொரோனா கொரோனையாக இருக்குது. அதாவது கெ கெட்டி கெட்டியாக சின்ன சின்ன இதாக இருக்குது. அதனால் இதை வந்து மறுபடியும் ஒரு சுற்று மிக்சியில் போட்டு பெரிய மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் சுற்றி ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றி எடுத்து வச்சுருங்க. நான் இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு மாவை இப்போ காட்டுறேன் பாருங்கள். அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இந்த பவுலில் ரெண்டு பவுல் எடுத்தோம். இப்போ வந்து நம்ம அளந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு வந்திருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு அளவுக்கிறப்போ ஒரு கப் வந்திருக்குது. அதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் அளக்கிறப்ப இன்னொரு கப் வந்திருக்கு. அப்போது ரெண்டு கப் வந்திருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாலு நாலரை கப் அளவுக்கு இது வந்திருக்குது எனக்கு. இப்படி வீட்லேயே நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா நம்மளுக்கு குயிக்காக வேலையை முடிஞ்சிடும். நிறைய அளவாக இருந்தால் மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் அளவெல்லாம் கரெக்டாக வந்து டபுள் மடங்காக இப்போது நம்மளுக்கு வந்திருக்குது. இப்போ எல்லாத்தையும் அளந்து உங்கள் வீடியோக்காக இப்போ நான் அளந்து காட்டியிருக்கேன் எவ்வளோ வந்திருக்குது அப்படிங்கிறதுக்காக. பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக நாலரை, அந்த பிளேட்டில் ரெண்டு, இந்த பிளேட்டில் ரெண்டு, கடைசியாக வந்து இந்த பாதி வர்றப்போ அரை கப்பு கொஞ்சம் மேலே இருக்குது, அவ்வளோதான். இவ்வளோதான். இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா வந்து ஒரு வாரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா வெளியில் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லை ரெண்டு மூணு மாதம் வேணும் அப்படின்னா நல்லா வடை சட்டியில் போட்டு நல்லா வ ஒரு தடவை நல்லா ஃப்ரை பண்ணிட்டு கூட வச்சுக்கலாம். இது வந்து வெளியிலையும் ரெண்டு மாதம் வச்சுக்கலாம். இதை வச்சு நம்ம இடியாப்பம் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.